கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். இதுவரையிலும் அந்த பழக்கம் இல்லை என்று சொன்னால் இந்த லெந்து நாட்களிலே உங்களை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, நான் ஒழுங்காய் வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் என்னை அர்ப்பணிக்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி கேட்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் மெய்யாகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் விலைக்கிரயம் அதிகம், ஆனால் இலவசம் என்கிற தலைப்பின் கீழாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அங்கே பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷர்களுக்கு அடிமைகளாகாதிருங்கள் என்று சொல்லி பவுல் அங்கே கொரிந்து திருச்சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் தம்முடைய விசுவாசிகளை, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற விசுவாசிகளை, ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள். அதாவது ஒரு மனிதன் அடிமைப்பட்டிருப்பான் என்று சொன்னால் அவனை மீட்கும்படியாக இன்னொரு மனிதன் ஒரு விலைக்கிரயம் செலுத்துகிறான். ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அவன் இனி அடிமை அல்ல, அவன் இதிலிருந்து அவன் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை அவன் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட பாருங்கள், கொத்தடிமைகளாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு தொழில் செய்வதற்காக ரூபாய் கொடுத்து அவர்களை அடிமையாக வாங்கி கொண்டு போய் செங்கல் தொழில் செய்வதற்கு, இன்னும் அநேக தொழில்களை செய்வதற்காக அடிமைகளாக வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மனிதர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வாங்கின அந்த ரூபாய், அந்த தொகை அவர் அந்த மனிதனுக்கு செலுத்தப்பட்டால் ஒழிய அவன் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட முடியாது. இதை போலத்தான் பவுலும் எழுதுகிறார், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் எழுதுகிறார். அப்படியானால் ஏதோ ஒரு காரியத்திற்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம், அதிலிருந்து நமக்காக கிரயம் செலுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் மனிதருக்கு அடிமைகளாகாதிருங்கள், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டு விட்டீர்கள் என்று சொல்லி அங்கே பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த காணொலி கண்டு நீங்கள் சொல்லலாம், நான் எதற்கு அடிமைப்பட்டிருந்தேன், ஏன் எனக்காக விலைக்கிரயம் செலுத்தப்பட்டது என்று சொல்லி கேள்வி கேட்பீர்கள் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதும் பொழுது ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அவர் இப்படியாக எழுதுகிறார், மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அவைகளுக்கு ஒப்பு கொடுத்தீர்களோ அவைகளுக்கு நீங்கள் அடிமைகளாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி பவுல் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒரு காரியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறானோ பாவத்துக்கானால் அவன் அதற்கு அந்த பாவத்துக்கு அடிமையாகி விடுகிறான். தன்னுடைய சரீரத்தை ஆவி ஆத்துமாவை ஒரு மனிதன் கீழ்ப்படிதலுக்கென்று நீதிக்கென்று ஒப்பு கொடுப்பான் என்று சொன்னால் அவன் நீதிக்கு அவன் அங்கே அடிமையாய் மாறி இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமையாய் மாறுகிறான் என்று சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள்? பாவத்தை செய்யும்படி பாவத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் நீதிக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம், நான் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறேன், இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை. பாருங்கள், ஏதோ ஒரு பாவத்துக்கு ஒரு மனிதன் அடிமைப்பட்டிருப்பான் என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் போய் நாம் பேசும் பொழுது, இதை ஏன் நீங்கள் வெறுக்கக்கூடாது, இது உங்களுடைய சரீரத்தை பாழ்படுத்துகிறதே, இதிலிருந்து ஏன் நீங்கள் வெளியே வரக்கூடாது, முயற்சிக்கலாமே என்று சொன்னால் அந்த மனிதன் சொல்லுகிற ஒரு காரியம், நான் வர வேண்டும் என்று சொல்லி முயற்சித்து பார்க்கிறேன், என்னால் முடியவில்லை. காரணம், நான் அதில் அடிமைப்பட்டு விட்டேன், அது என்னை அடிமைப்படுத்தி விட்டது, என்னால் வெளியே வர முடியவில்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒரு மனிதன் தன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை எதற்கு ஒப்பு கொடுக்கிறானோ அதற்கே அவன் அடிமையாய் மாறிவிடுகிறான் என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் இன்னொரு வசனத்திலும் பவுல் அங்கே அவர் சொல்லுகிறார். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு மனிதன் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறான். அவன் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுவதற்காக அவனுக்கென்று ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட வேண்டும். பாவத்திலிருந்து மீட்கப்படுவதற்கு அவனுக்காக செலுத்தப்பட்ட விலைக்கிரயம் எப்படிப்பட்டதாம்? இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே தம்முடைய இரத்தம் முழுவதையும் சிந்தி இரத்தத்தையே விலைக்கிரயமாய் கொடுத்து பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறாரா? பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு காரியம்.
ஒரு மனிதனுடைய பிள்ளை ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. டெங்கு ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு இரத்த அணுக்கள் குறைந்து போய் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அதை பார்க்க சென்றிருக்கும் பொழுது அந்த தகப்பனார் சொன்னார், இந்த பிள்ளை மரணத்துக்கு ஏதுவாய் போய் இப்பொழுது பிழைத்து கொண்டாள். காரணம் இரத்தம் செலுத்தப்பட்டிருக்கிறது, அதனால் அவள் பிழைத்து கொண்டாள், இரத்த அணுக்கள் இப்பொழுது அதிகமாகிவிட்டது என்று சொன்னார். இந்த மகளுடைய இரத்த குரூப் என்ன என்று சொல்லி கேட்கும்போது சொன்னார், பி பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொன்னார். நீங்கள் ரத்தம் கொடுத்தீர்களா, உங்களுக்கெல்லாம் பி பாசிட்டிவ் தானே இருந்திருக்கும் என்று சொன்னபோது அவர் சொன்னார், எனக்கு, என்னுடைய மனைவி, என் குடும்பத்தை சார்ந்த எல்லாருக்கும் பி பாசிட்டிவ் தான். ஆனால் மருத்துவர்கள் ரத்தம் வேண்டும் என்று சொன்ன பொழுது யாருமே கொடுக்க முன் வரவில்லை என்று சொல்லி அவர் சொன்னார். நீங்கள் ஏன் கொடுக்கக்கூடாது என்று சொன்ன பொழுது எனக்கு பயமா இருந்தது, ரத்த வங்கியிலே போய் விசாரித்தோம், கிடைக்கவில்லை. என்னுடைய நண்பனுக்கு போன் செய்து அவனை வர வைத்து அவன் ரத்தம் கொடுத்தான் என்று சொன்னார்கள். பாருங்கள், தன்னுடைய சொந்த பிள்ளைக்கு, தான் பெற்ற பிள்ளைக்கு கொஞ்சம் ரத்தம் கொடுப்பதற்கு கூட பெற்றோரால், இல்லைன்னு சொன்னால் உற்றார் உறவினரால் முடியவில்லை, பயப்படுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நாம் துரோகிகளாய் பாவிகளாய் எங்கேயோ அவரை விட்டு தூரமாய் வழிவிலகி போய் கிடந்த நம்மை மீட்கும்படியாக நமக்காக இயேசு சிலுவையிலே பாருங்க தம்முடைய இரத்தத்தையே விலைக்கிரயமாய் கொடுத்தாராம். காரணம், நாம் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருந்தோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் மீட்கப்படும்படியாக அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தையே அவர் விலைக்கிரயமாய் கொடுத்தார் என்று சொல்லுகிறார். அந்த விலைக்கிரயமாய் அவர் அதிக விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக சிலுவையிலே தம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார் நம்மை மீட்கும்படியாக. அதை பவுல் இங்கே ரோம திருச்சபைக்கு அவர் எழுதுகிறார், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி அவர் அங்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். விலைக்கிரயம் அதிகம். நாம் செய்த பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து அவர் கொடுத்த விலைக்கிரயம் அதிகம். அவருடைய இரத்தத்தையே கொடுத்தார், அவருடைய ஜீவனையே விலைக்கிரயமாய் கொடுத்தார். நாம் அதை அனுபவிக்க வேண்டும் என்று, அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நாம் செலுத்த வேண்டிய எந்த கிரயமும் கிடையாது. ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி பவுல் எபேசிய திருச்சபைக்கு அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் எனக்காக தம்முடைய இரத்தத்தையே விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். என்னை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்கும்படியாய் எனக்காக தம்முடைய ஜீவனையே விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார் சிலுவையிலே என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறானோ அந்த ஒரு மனிதன் இலவசமாய் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்.
அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். விலைக்கிரயம் அதிகம். நீங்க விலைக்கிரயத்துக்கு நீங்கள் கொல்லப்பட்டீர்கள், கிரயத்துக்கு நீங்கள் கொல்லப்பட்டீர்கள், மனிதர்களுக்கு அடிமைகளாகாதிருங்கள் என்று சொல்லி பவுல் அங்கே ஆலோசனையாக சொல்லுகிறார். இந்த காணொலியை கண்டுகொண்டு இருக்கிற வாலிப தம்பி, தங்கச்சி, தாய தகப்பனே, ஒருவேளை நீங்கள் இன்னும் பாவத்தில் நிலை கொண்டிருக்கிறீர்களோ, இயேசு கிறிஸ்து உங்களுக்காகத்தான் விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார், உங்களை மீட்கும்படியாக. உங்களுக்காகத்தான் ரத்தம் சிந்தி இருக்கிறார், உங்களுக்காகத்தான் ஜீவனையே கொடுத்திருக்கிறார் விலைக்கிரயமாக. இன்னும் அதை விசுவாசிக்காமல், இன்னும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஏனோதானோ என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களைத்தான் பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக என்னுடைய ஜீவனையே என்னுடைய ரத்தத்தையே விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறேன். மகனே, மகளே, நீ செய்ய வேண்டியதில்லை, இலவசமாய் விசுவாசித்து நீ அதை பெற்றுக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ரட்சிப்பை நீர் எனக்கு இலவசமாய் கொடுக்கிற இந்த ரட்சிப்பை நான் பெற்றுக்கொள்ள ஆயத்தம் என்று சொல்லி கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால், பாவத்தை விட்டு வெளியே வருவீர்கள் என்று சொன்னால், மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் அவர் கொடுத்த அந்த விலைக்கிரயம் அதிகம். ஆனாலும் அதன் நிமித்தம் வருகிற அந்த ரட்சிப்போ நமக்கு இலவசமாய் கிடைக்கிறது. இலவசமாய் அவருக்கு நமக்கு தருகிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.